முடியலடா சாமி, முடியலடா எப்பா. ஆல்ரெடி இவனுங்கெல்லாம் கத்திக்கிட்டே வந்து இருப்பானுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வேறு கொடுத்துருக்கீங்க. அட்லீஸ்ட் இண்டிவிஜுவலாக விளையாடுறதுனா கூட பரவாயில்ல, எல்லாரும் ஒன்றா சேர்த்து சேர்த்து விளையாடணும் அப்படின்றதுனால இஷ்டத்துக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கானுங்க. கத்திக்கிட்டே இருக்கானுங்க ப்ரோ. இப்போ தான் வந்து அதை ஸ்டார்ட்டே பண்ணாங்க அந்த கேமை, டாஸ்க்கை. ஸோ அதுக்குள்ளே கத்திக்கிட்டே இருக்காங்க, தலைவலியே வந்துருச்சு. சரி, இதெல்லாம் வந்து இருக்கட்டும். இப்போ பிக் பாஸ் அவர்களே ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து வச்சிருக்காப்புல. அந்த ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோத்துக்கும் திவாகருக்கும் ஏதான ஒரு வழியில் மூட்டி விட்டால் போதும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் நினைக்கிறார் போல். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த டாஸ்க்கே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை வந்து போயிட்டே தான் வந்துருக்கு. வினோத்துக்கும் போயிட்டுருக்கு, திவாகருக்கும் போயிட்டுருக்கு. எப்போ மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன, எதுக்காக வந்து சண்டை போடுறாங்க அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இந்த வாரத்தில் வந்து ராஜாங்கம் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ராஜாங்கம், ஒன்று காண்டா ராஜாங்கம், இன்னொன்று தர்பூசணி ராஜாங்கம். கானா ராஜாங்கத்தில் நல்லா பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு பாடி திறமைகளை வந்து காட்டணும் அப்படின்றது தான் அதோடைய கான்செப்ட். ஓகேங்களா? இந்த பக்கம் திவாகருடைய ராஜாங்கம் வந்து இருக்கு இல்லையா, அதாவது தர்பீஸ் ராஜாங்கம். அதில் வந்து நடிப்பை வந்து வெளிப்படுத்தி பயங்கரமாக ஸ்கோர் பண்ணும் அப்படிங்கிறது தான் இதோடைய தீம். ஓகே, ஸோ இதில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரோல் அவங்க வந்து கரெக்டாக பண்ணணும். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் அவர்களே ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து வச்சிருக்காப்புல. இந்த ட்விஸ்ட்டு தான் பெரிய அளவில் சண்டையாக மாறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டு. அது என்னென்னா, திவாகர் அவர்களாக இருந்தாலும் சரி, தர்பீஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த ராஜாங்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலாய்ச்சி பேசிக்கொள்ளலாம், கலாய்ச்சி பாட்டு பாடலாம், கலாய்ச்சி நடனம் ஆடலாம், கலாய்ச்சி டைலாக் பேசலாம் அப்படின்றத சொல்லாமல் வந்து சொல்லியிருக்காப்புல, சொல்லியும் செஞ்சுருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதனால் ஆல்ரெடி நம்மளுடைய கானா வினோத் இருக்கார்ல, அந்த ஆள் திவாகரை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்குவாப்புல. இஷ்டத்துக்கு கமெண்ட்டை போட்டுக்கிட்டே வந்திருப்பார். பயங்கரமாக சிரிப்பாக வந்து இருந்துட்டு இருக்கும். சில நேரங்களில் பாடி ஷேவிங் பண்ணுற மாதிரி இருக்கும், சில நேரங்களில் வந்து அது ஆக்வர்டாகவும் இருக்கும். பல நேரங்களில் பயங்கரமாக சிரிப்பு வரும், பயங்கரமாக சிரிப்பு வரும். ஆனால் அந்த சிரிப்பு வந்து நமக்கு மட்டும்தான் வருது, அது சம்மந்தப்பட்ட திவாகருக்கு வரவே கிடையாது. அண்ட் இது ஒரு நல்ல காமெடி, இது வந்து மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகும் அப்படிங்கிற எண்ணம் கூட அவருக்கு கிடையவே கிடையாது. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்பூசணி ஸ்டார் அவர்களுக்கும் கானா வினோத் அவர்களுக்கும் அப்பப்போ பிரச்சனைகள் வந்து வந்துட்டே தான் வந்திருக்கு. ஏன் இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட வந்து சண்டை வந்து நடந்துச்சு. என்னுடைய ரேஞ்சுக்குன்னு எல்லாம் கீழே அப்படின்ற மாதிரிலாம் வந்து திவாகர் வந்து சொல்லியிருப்பாப்புல. டேய் போடா டேய், என்னடா ரேஞ்சு வந்து, என்னடா ரேஞ்சு, என்ன மயிர் ரேஞ்சு அப்படின்ற லெவலுக்கெல்லாம் கானா வினோத் பயங்கரமாக ஐப்பாய் வந்து பேசியிருப்பாப்புல. ஸோ இதனை தொடர்ந்து இப்போ இந்த ராஜாங்கம் டாஸ்க் வந்து ஆரம்பித்தாங்களே, அப்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். வினோத் அவர்கள் எப்படியும் பிக் பாஸே சொல்லிட்டாப்புல, கலாய்ச்சி பேசுங்கடா அப்படின்னு சொல்லி போட்டு தாக்கலாம் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து கமெண்ட்ஸை வந்து எழுதிக்கிட்டே வந்திருக்காரு, பாட்டை வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு. அதெல்லாம் வந்து திவாகருடைய காதில் வந்து விழும்பொழுது திவாகருக்கு பயங்கரமாக காண்டாகுது. பாருங்க எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. இது டாஸ்க் தான், நான் இல்லைன்னா சொல்ல, ஆனால் பார்க்கக்கூடிய மக்கள் எப்படி வந்து பார்ப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அரக்கம் கிறுக்கம் இந்த கிறுக்கம் அப்படின்ற மாதிரி பேசுகிறவெல்லாம் வச்சுக்கூடாது. ஒழுங்காக டீசெண்டாக வந்து டாஸ்க்கை வந்து பண்ண சொல்லுங்கள், டீசெண்டாக வந்து பேச சொல்லுங்கள், ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கானா வினோத் வந்து விடுறதாவே இல்லை. ஏப்பா இது ஒரு டாஸ்க் தானேப்பா, இதுக்கு என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இவங்க இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் அவர்களும் சபரிநாதன் அவர்களும் இடையில தரகர்கள் மாதிரி வந்து இவருக்கு அவரும் அவருக்கு அவரும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு. ஸோ இதில் சபரிநாதன் வந்து ஆஸ் ஏ தலைவராக நான் சொல்கிறேன், தயவு செய்து இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணாதீங்க, பாடி ஷேமிங் பண்ணாதீங்க, ரொம்ப போட்டு கலாய்க்காதீங்க, அந்த ஆளால் ஏற்றுக்க முடியல. அட்லீஸ்ட் இன்றைக்கி ஒரு நாள் போட்டோம், இந்த டாஸ்க் வந்து நல்லா வந்துடுச்சு அப்படின்னா மேபி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து திவாகருக்கு வந்து கொடுக்கப்படும். ஸோ அப்போ திவாகர் வந்து அதை ஏற்றுப்பார் போல. ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப உள்ளர போய் அவரை கலாய்க்கணும்னு நினைக்காதீங்க ப்ளீஸ், தயவு செய்து. ஏன்னா அந்த ஆள் வந்து பயங்கரமாக கோவப்படுறாப்புல. நீயும் வந்து ராஜாங்கத்தோடைய தலைவர் அரசன், அவரும் வந்து ராஜாங்கத்தோடைய தலைவர் அரசன். ஸோ அதனால் அவர் ஏதாவது சண்டை போட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணி பர்சனலாக அது போயிடுச்சு அப்படின்னா டாஸ்க்கு மொத்தமாக கொலாப்ஸ் பண்ணிடும் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சபரநாதனும் சொல்லிட்டு இருக்காப்புல. அமித்தும் அதுதான் வந்து சொல்லிட்டு இருக்காரு, கொஞ்சம் பார்த்து வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்க, பார்த்து வார்த்தைகளை வந்து எழுதுங்க, பாட்டில் எழுதுனா கூட. ஸோ அவர் வந்து அர்ட் பண்ணக்கூடாது, அவர் தான் வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாருல, நம்ம மறுபடியும் மறுபடியும் டாஸ்க் அப்படின்றதுனால அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து சொல்லிட்டு இருக்காங்க வினோத்துக்கு. ஸோ வினோத் வந்து சொல்லிட்டாப்புல, சரி ஓகேப்பா நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் இதுக்கப்புறம் அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி வினோத் வந்து ஒத்துக்கிட்டாப்புல. ஸோ அதனை தொடர்ந்து டாஸ்க்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. டாஸ்க் ஆரம்பிச்சு அவங்க ஒய்யால என்னடா இது எப்பா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து தர்பூஷணி ஸ்டாரோடைய ராஜாங்கம் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அந்த ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து பார்வதி தான் பேசுகிறாங்க. பார்வதி பேசும்போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய கானா வினோத் இருக்கார் இல்லையா, அவருடைய ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அமைதியாக வந்துருக்காங்க, அமைதியாக வந்திருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் இருக்கக்கூடிய திவ்யா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து என்ன ராஜமாதா ஓகேங்களா நம்மளுடைய கானா வினோத்துக்கு. ஸோ அவங்க போய் ஸ்பெஷல் இன்ட்ரடக்ஷன்லாம் எல்லாரை பற்றியும் வந்து கொடுக்குறாங்க. எப்படி பார்வதி கொடுத்தாங்களோ அதே போல் இவங்களும் வந்து கொடுக்கறதுக்காக போகிறாங்க. பேசவே விட மாட்டேங்கிறாங்க, மாறி மாறி கலாய்ச்சிக்கிறாங்க. தலை வலிக்குது, டேய் போதுடா சாமி, யார் என்ன பேசுகிறானே தெரியல ப்ரோ. இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா கூட ரொம்ப மைனூட், இந்த சீசனில் இவ்வளோ மைனூட்டாக உட்காந்து வாட்ச் பண்ணால் மட்டும்தான் யார் என்ன வார்த்தை பேசுகிறா, யார் என்ன சொல்ல வரான், என்ன சொல்கிறாங்க, என்ன மாதிரி சண்டைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஏன் அப்படின்னா அவ்வளோ கத்திக்கிட்டே இருக்காங்க, யார் என்ன பேசுகிறாங்கன்னே காதில் பா தலை வலிக்குது எனக்கு, பயங்கரமாக வலிக்குது. டாமினேஷன் மேலே டாமினேஷன். பிக் பாஸ் அவர்களே சொல்கிறாப்புல, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க, ரொம்ப கச்சா முச்சான்னு வந்து பேசாதீங்க, ஓவர்லாப் பண்ணாதுங்க, ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஸ்பேஸ் கொடுத்து வந்து பண்ணுங்க இந்த டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்ல மறந்துட்டேன். பிக் பாஸ் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் இந்த நாமினேஷன் ப்ரீ ஃபாஸ் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒன்று ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவாங்க இல்லையா, ஸ்டார் ரேட்டிங் அப்படிங்கலாம். அந்த மாதிரிலாம் இந்த இந்த வாரத்தில் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்றத வந்து சொல்லிட்டாப்புல.
அப்படியே கொடுத்தாலையும் வீக்கெண்டில் நான் கொடுக்குறேன், கொடுக்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிரும், அது கிடச்சிரும், இது கிடச்சிரும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ரோலுக்காக அவங்க என்ன வேணாலும் இறங்கி பண்ணுறதுக்கு ரெடியாக வந்து இருக்காங்க. லாஸ்ட் வீக்கில் வந்து ஹோட்டல் டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்துச்சுல, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அந்தந்த ரோலை கரெக்டாக பண்ணியிருந்தாவே பாதி பிரச்சனை வந்து வந்திருக்காது. ஒரு ஒருத்தரும் ஸ்கோர் பண்ணணும், கெஸ்ட்டுங்கிட்டேருந்து ஸ்டாரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை சில சில செயல்களை வந்து செஞ்சதுனால என்னாச்சு அப்படின்னா பெரிய கொலாப்ஸ் வந்து நடந்துச்சு. ஸோ அதே மாதிரி விஷயம் இந்த வாரமும் நடந்துருமோ அப்படின்றதுனால யாருக்கும் நாமினேஷன் ப்ரீ பாஸை பற்றி சொல்ல கிடையாது, ஸ்டார் கொடுக்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்ல கிடையாது. இது வந்து விக்ரம் அவர்களும் கேட்டாப்புல உள்ளர கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு அப்போ வந்து இல்லை இல்லை நீங்கள் டாஸ்க்கெல்லாம் முடிங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன் அதை அனுப்பிச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டி போட்டு போட்டி போட்டு ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். ஏன்னா ஓவர்லேப்லேயே போயிட்டுருக்கு. ஒருத்தர் பேசினா இன்னொருத்தர், இன்னொருத்தர் பேசினா இன்னொருத்தர், இன்னொருத்தர் பேசினா இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நாலு பேர் கத்துறாங்க, அந்த பக்கம் நாலு பேர் கத்துறாங்க. ஸோ யாருக்கு பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்றதே நம்மளால் கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. அப்படியே கண்டுபிடிச்சாலையும் அவங்க என்ன வார்த்தைகளை சொல்லி பயன்படுத்துகிறாங்க, என்ன வார்த்தைகளை சொல்லி திட்டுறாங்க அப்படின்றது கூட காதில் விழ மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் பிக் பாஸ் அப்படி ஒரு ட்விஸ்ட்டை வந்து வச்சாப்புல. அப்படி இருந்தும் திரும்ப அப்படி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. பட் இப்போ கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் நிதானமாக போகுது, பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.